சிவனை காண இரவில் ஓர் பயணம். இது ஒரு ஆன்மீக பயணம். அமைதியாக சென்றால் சித்த புருஷர்களை சந்திக்கும் வாய்ப்பு கூட கிட்டும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று போற்றப்படும் சிவனுக்கு தென்னாட்டில் உள்ள தென்கைலை என்று அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி மலைக்கு சென்று வருவோம் வாருங்கள்.
இயற்கையின் பேருருவில் இறைவனை காணுகின்ற மரபு நம்முடையது. வெள்ளியங்கிரியின் ஏழாவது மலையில் இருக்கும் சிவலிங்கம் இயற்கையாக எழுந்த சுயம்புலிங்கம். இந்த ஏழாவது மலையே லிங்க வடிவிலும் அமைந்திருக்கும். குகையில் உள்ள 3 லிங்கங்களும் குகைக்கு மேல் உள்ள ஒரு பாறையும் லிங்க வடிவில்தான் இருக்கும். பஞ்சபூதத்தை குறிக்கும் வகையில் இந்த ஏழாவது மலை அமைந்திருக்கும். ஞானிகளும் சித்தர்களும் சூட்சும வடிவிலும் நடமாடுகிற புனிதமிக்க மலை வெள்ளியங்கிரி. இதில் பயணம் செய்வது ஈசனை படிப்படியாய் நெருங்குவதற்கு சமம். 7 மலைகளை கொண்டது வெள்ளியங்கிரி. இறைவனை நேசிப்பவர்களும் இயற்கையை நேசிப்பவர்களும் இதயம் கரைந்து ஈடுபடுகின்ற மலை வெள்ளியங்கிரி. இந்த 7 மலைகளும் மனித உடலில் சூட்சுமமாக உள்ள 7 சக்கரங்களின் குறியீடு. மாசி, பங்குனி, சித்திரை மாதங்களில் சிவகோஷம் எழுப்பிய வண்ணம் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக மலையேறி வழிபடுவது வழக்கம். வெள்ளியங்கிரி மலை மகத்துவத்துக்கு மட்டுமின்றி இயற்கையின் முக்கியத்துவத்தையும் உணர்த்துகிற மேன்மையான தலம். பற்பல சுனைகளும் சிற்றருவிகளும் உருவெடுக்கும் வெள்ளியங்கிரி மலையில் மூங்கில், தேக்கு, சோதிப்புல், சோதிக்காய், மிளகு, திப்பிலி, உதிரவேங்கை, வாடாமஞ்சள், காட்டுப்பூ, சிவப்பு கற்றாழை, கற்பூரவல்லி, இரத்தசூரி, ஏறுசிங்கை, இறங்கு சிங்கை, சோழைக்கிழங்கு, கருங்கொடி கிழங்கு உள்ளிட்ட பல்வேறு அரிய தாவரங்களும் மூலிகைகளும் கிடைப்பதாக சித்த மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மலைகள் பொதுவாகவே மகிமை மிக்கவை. சித்தர்கள், யோகிகள் மற்றும் அருளாளர்கள் பன்னெடுங்காலம் தங்கியிருந்து தவம் புரிந்து தெய்வீகத்தை உணர்ந்த தலம் வெள்ளியங்கிரி. அவர்கள் தெய்வீகத்தை உணர்ந்ததோடு நில்லாமல் அதனை உணர்த்தும் விதமான அதிர்வுகளையும் நிரப்பியிருக்கின்ற மலைதான் வெள்ளியங்கிரி. வெள்ளியங்கிரி ஆண்டவனை தரிசிப்பதற்காக மலையேறி செல்லும் பக்தர்கள் அனைவரும் அமைதியை கடைபிடித்து சென்றால் மலையில் நடைபெறும் சூட்சும ரகசியத்தையும் தெரிந்து கொள்ளலாம். சித்த புருஷர்கள் வருவது செல்வதையும் அறிந்து கொள்ளலாம்.
நாம் செல்லும் பொழுது ஒரு சூட்சுமத்தையும் அறிந்து கொண்டேன். ஏழாவது மலை ஏறும் பொழுது மிக குளிர்ந்த இடமாக இருந்தது. கடும் பனிப்பொழுதில் மிக குளிர்ச்சியாக இருந்த இடத்தில் நமது உடலும் மிகுந்த குளிர்ச்சியாகவே மாறிக்கொண்டிருந்தது. அப்போது நமது உடல் வெப்பநிலை சற்று இறங்கிய நிலையிலேயே இருந்தது. உடலில் எங்கு தொட்டு பார்த்தாலும் குளிர்ச்சியே தெரிந்தது. அப்பொழுது நம் எதிரே ஒரு சூடான ஒரு நிலை கடந்து சென்றால் தங்களுக்கு எப்படி இருக்குமோ அப்படித்தான் நானும் உணர்ந்தேன். 1க்கு 3 முறை இந்த அனுபவத்தை நான் பெற்றேன். குளிர்ந்த இடத்தில் ஒரு சூடான உருவம் நம்மை கடந்து சென்றால் அந்த சூட்டின் அனலானது நம் உடலை கடந்து சென்றதை அப்போது உணர்ந்தேன். இங்கு நாம் மட்டும் இல்லை, நம்முடன் சூட்சும வடிவில் சித்தர்கள் சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று உணர்ந்து என்னுடன் வந்த அனைத்து நண்பர்களிடம் அமைதியாக வாருங்கள் என்று சித்தர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவித்து சென்றோம். அன்றிலிருந்து இன்று வரை சுமார் 10 வருடங்களாக வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறேன். வாருங்கள், வெள்ளியங்கிரியில் உள்ள சில முக்கிய இடங்கள், 7 மலைகளின் ரகசியங்கள் அனைத்தையும் தெரிந்து கொள்வோம். வெள்ளியங்கிரி ஆண்டவனை தரிசிக்க இந்த மலைப்பாதையின் ஆரம்பத்தை ஆன்மீக பாதையின் ஆரம்பத்திற்கு நாம் ஒப்பிடலாம். ஆன்மீக பயிற்சிகளை பின்பற்றுவது எப்படி? ஆரம்பத்தில் சற்று சிரமமாக இருக்குமோ அதுபோல முதல் மலை ஏறுவது சற்றே சிரமமாக இருக்கும். முதல் மலையை தாண்டி வருபவர்களை வரவேற்க விநாயகப் பெருமான் காத்திருக்கிறார். இந்த பயணம் பழகிவிட சுனையில் நீர் குடித்து இரண்டாவது மலையில் உற்சாகமாக நடையிடும்போது அதன் எல்லையாக நிமிர்ந்து நிற்கிறது வழுக்குப்பாறை. வழுக்குப்பாறை வந்தவுடனேயே இரண்டாவது மலை முடிந்துவிட்டதை பக்தர்கள் புரிந்து கொள்கிறார்கள். மூன்றாவது மலையும் ஒரு சுனையோடு துவங்குகிறது. இந்த சுனை இருக்கும் பகுதிகளில் சித்தர்கள் நடமாட்டம் இருக்கும். இங்கே நின்று கைத்தட்டினால் பாறைகளின் இடுக்கிலிருந்து தண்ணீர் வரும் என்ற ஒரு நம்பிக்கை. மூன்றாவது மலை முடிவடைவது இன்னொரு சுனையில். இதற்கு பாம்பாட்டி சுனை என்று பெயர். குண்டலினி சக்தியின் குறியீடாக பாம்பு இருப்பதையும் நாம் நினைவு கொள்ள வேண்டும். மனிதர்களின் குண்டலினி ஆற்றலை ஆட்டுவிக்கிற வல்லமை சித்தர்களுக்கு இருப்பதாலேயே பாம்பாட்டி சித்தர் என்பது ஒரு முக்கியமான சொல்லாக விளங்குகிறது.
நான்காவது மலை சமதளத்தில் நடந்து போக எளிதாகவும் பக்தர்கள் தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள வாய்ப்பாகவும் இந்த மலை விளங்குகிறது. ஒரு புறம் அடர்ந்த வனமாகவும் மறுபுறம் பாதாளமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த நான்காம் மலையில்தான் ஒட்டர் என்கிற சித்தர் சமாதி அடைந்திருக்கிறார். ஐந்தாம் மலைக்கு பீமன் களியுருண்டை மலை என்று பெயர் உண்டு. பஞ்ச பாண்டவர்கள் தாராபுரத்தில் தங்கியிருந்ததாகவும் அப்போது வெள்ளியங்கிரிக்கு வந்ததாகவும் ஒரு கூற்று உள்ளது. எனவே பீமன் களியுருண்டை மலை அர்ஜுனன் தவம் செய்த இடமாக கருதப்படுகிறது. ஐந்தாம் ஆறாம் மலைகள் ஏற்ற இறக்கம் நிரம்பியதாய் ஒன்றோடொன்று நெருக்கமாய் அமைந்திருக்கும். இந்த இரண்டு மலைகளுக்கு நடுவில் சேத்திழை குகை உள்ளது. இந்த குகையில் ஒரே நேரத்தில் 60 முதல் 70 பேர் வரை தங்க முடியும் என்பதும் ஒரு தகவல். ஐந்தாவது மற்றும் ஆறாவது மலைகள் வெள்ளை மணல் கொண்டவை. எனவே இவற்றுக்கு திருநீற்று மலை என்றும் பெயர் உண்டு. இந்த திருநீற்று மலையிலிருந்து வெள்ளை மணலை இறைவனுடைய திருநீராகவே போற்றி வீடுகளுக்கு கொண்டு செல்வது பக்தர்களின் வழக்கம். ஆறாவது மலை கீழ்நோக்கி செங்குத்தாக இறங்கக்கூடியது. இங்கே பாயக்கூடிய சுனை ஆண்டி சுனை. இது நீலி ஆற்றில் சேர்கிறது. இங்கே குளிப்பது மறக்க முடியாத சுகமான அனுபவம் என்கின்றனர் பக்தர்கள். இந்த சுனையில் இறக்கும்போது ஐஸ் கட்டியில் இறங்குவது போல் இருக்கும் என்றும், அதில் குளித்துவிட்டு வெளியே வந்தால் குளிரே தெரியாது என்றும் பக்தர்கள் தெரிவிப்பார்கள். சுவாமி முடிமலை என்று பெயர் கொண்ட ஏழாவது மலை மேல் ஏறுவது முதல் மலையில் ஏறிய போது இருந்த அதே அளவு சிரமமும் சவாலுமானது. நான் ஏற்கனவே சொன்னது போல் ஏழாவது மலையே சிவலிங்கம்தான். அனைவரும் பழம்பெரும் படங்களில் ஒன்றான திருவிளையாடல் படம் பார்க்கும் பொழுது கைலாயம் செல்வதற்கு பல இடர்பாடுகள், பெரும் கற்கள் உள்ளிட்டவற்றை கடந்து செல்வது போல் காட்சிகள் அமைத்திருப்பார்கள். அதேபோல் இந்த ஏழாவது மலையில் பெரும் பாறைகள் மூன்றும் சேர்ந்து இயற்கையாகவே தோரணம் போல் அமைந்திருக்கும் அரிய காட்சி கண்களுக்கு விருந்தாகிறது. இதை தோரண வாயில் என்று அழைக்கிறார்கள். ஏழாவது மலையில் இருக்கிற சுயம்புலிங்கம் அனைவராலும் வழிபடப்படுகிற வெள்ளியங்கிரி ஈசன். மலையேறி வந்த களைப்பும் நாம் தானா ஏறி வந்தது என்கிற மலைப்பும் பறந்து போகும் விதமாய் அடர்ந்த வனங்களின் மடியில் உயர்ந்த மலைகளின் நடுவில் யுகம் யுகமாய் கோவில் கொண்டிருக்கிறார் வெள்ளையங்கிரி ஈசன்.
ஈசனை தரிசித்துவிட்டு கீழே இறங்கும் இடத்தில் ஈசன் தேவர்களுக்கு அமர்ந்து உபதேசம் செய்த இடமும் அமைந்திருக்கும். அதனை தவறாமல் அனைவரும் கண்டு வருவது சிறப்பு. இது போன்ற இந்த மலையில் பல எண்ணற்ற சிறப்புகள் உள்ளது சிறப்புதான். வெள்ளியங்கிரி மலையில் அமைந்திருக்கும் சீதை குகை சீதை வனம் என்று அழைப்பார்கள். 4 யுகங்களுக்கு முன் கன்னியாகுமரியில் அமைந்திருக்கும் தென்கோடி முனையில் கோவில் கொண்டிருக்கும் தேவியை மணமுடிக்க sivan வந்து கொண்டிருந்த பொழுது அதற்கு காலதாமதமாகிவிட்டதால் மனம் வருத்தத்தில் இந்த வெள்ளியங்கிரி மலையில் வந்து ஈசன் மன வருத்தத்தில் அமர்ந்து தியானத்தில் ஈடுபட்டதாக ஒரு வரலாறு. 4 யுகங்களாக தியானத்தில் இருந்த ஈசனை ஒரு மாடு ஒன்று தினமும் மலையேறி வந்து பால் சொரிந்துவிட்டு சென்றுள்ளது. இதனை கண்ட மாட்டின் உரிமையாளர் அங்கு வந்து பார்த்தபோது மாடு ஒரு இடத்தில் பால் சொரிவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனடியாக அந்த இடத்தில் மாட்டை விரட்டி செல்லும்போது அந்த மாட்டின் கால் தடமானது சிவலிங்கத்தின் மீது பதிந்துவிடும். அப்பொழுது அந்த இடத்தை சுத்தம் செய்து பார்த்தபோது சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றி இருப்பது கண்டு இந்த மாட்டின் உரிமையாளர் ஈசனிடம் மன்னிப்பு கேட்டு வந்துள்ளார். அப்பொழுது இருந்த இப்பொழுது வரை ஈசனை காண பக்தர்கள் கடுமையான விரதம் இருந்து மலையேறி செல்வது வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். ஆனால் தற்பொழுது இருக்கும் நிலை ஈசனை தேடி வராமல் ஏதோ தங்களது ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக வருவதாகவே அமைந்திருக்கிறது. இதனை தடுக்கும் வகையில் மலையின் அடிவாரத்தில் வனத்துறையினர் வரும் பக்தர்களிடம் தீவிர சோதனை செய்து பிளாஸ்டிக் பொருட்கள், புகையிலை பொருட்கள், போதை வஸ்துக்கள் அனைத்தையும் அப்புறப்படுத்திய பின்னரே மலையேற அனுமதிக்கின்றனர். தாங்கள் மலையேறும்போது தங்களது இரு கால்கள் இரு கைகள் உதவி மட்டும் இல்லாமல் ஐந்தாவதாக ஒரு துணை மூங்கில் கொம்பின் துணையைக் கொண்டே மலையேறி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இறுதியாக அந்த மூங்கில் கொம்பினை வீட்டிற்கு எடுத்து வந்து பூஜை அறையில் வைத்து வழிபடுவது சிறந்தது. மாறாக மலையேறி வரும் பக்தர்கள் அந்த மூங்கில் கொம்பினை அங்கேயே விட்டுவிட்டு வருகின்றனர். இதை திருத்திக் கொண்டால் நல்லது. மேலும் மலையேற செல்லும் வரும் பக்தர்கள் ஈசனை காண்பதற்காகவே வரும்பொழுது பிளாஸ்டிக் பொருட்களையும் தவிர்ப்பது நல்லது. அங்கிருக்கும் வன விலங்குகளுக்கு அது பேராபத்தாகவே வந்து முடிகிறது. மேலும் மலைப்பகுதிகளில் பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு செல்வது வன விலங்குகளுக்கு நல்லது. இதேபோல் வனங்களை அழிப்பது விலங்குகளுக்கு பெரும் ஆபத்தாகவும் விளங்குகிறது.
விலங்குகளின் வழித்தடங்களை அழிப்பது மக்களுக்கு ஆபத்தாகவும் விளங்குகிறது. மேலும் வனங்களையும் காப்போம், விலங்குகளையும் காப்போம், மழை பொழிவையும் பெறுவோம், காலநிலை மாற்றத்தை தவிர்ப்போம். இந்த வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசிப்பதற்காக கோயம்புத்தூரில் இருந்து பூண்டி என்று அழைக்கப்படும் வெள்ளையங்கிரி ஆண்டவரின் அடிவார கோவிலுக்கு பேருந்து வசதிகள் இருக்கிறது. இதன் மூலம் இப்பகுதிக்கு வரலாம். வார இறுதி நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும் பொழுது தனி வாகனங்களில் வருபவர்கள் மலைக்கு வெளி வட்டார பகுதிகளில் வாகனங்களை நிறுத்தச் சொல்லி காவல்துறையினர் அறிவுறுத்தலையும் ஏற்றுக்கொண்டு தங்கள் வாகனங்களை அந்த பகுதியில் நிறுத்துவது நல்லது. இந்த காணொளி முழுவதும் எதற்காக இருட்டிலேயே எடுக்கப்பட்டது என்பதற்கான சில விஷயங்கள் நாம் முன்கூட்டியே தெரிவித்திருக்கிறோம். அதில் ஒரு விஷயம், சித்தர்கள் வந்து செல்லும் தடயங்கள் நாம் அறிந்து கொள்ளலாம். மேலும் நமக்கு பயமும் ஏற்படாத வகையில் இருக்கும். அதேபோல் நமது உடலில் நீரின் அளவு குறையாமலும் இருக்கும். பகலில் சென்றால் வெயிலின் தாக்கத்தினால் உடலில் நீரிழப்பு ஏற்பட்டு அதிக அளவு தண்ணீர் அருந்தும் நிலை ஏற்படும். அதற்காகவே இரவில் பயணம் மேற்கொள்வது எங்கள் குழுவின் வழக்கமாகவே இருந்து வருகிறது. தாங்களும் தங்கள் குழுவுடன் இணைந்து அனைவரும் ஒன்றாக அமர்ந்து எவ்வாறு செல்லலாம் என்று ஆலோசித்து மேற்கொள்வதே பயணத்திற்கு முக்கிய திருப்பமாக அமையும். அதேபோல் பயணத்தில் அனைவரும் ஒன்றாகவே சென்று ஒன்றாகவே வருவது அனைவருக்குமே நல்லது. உடல் சோர்வாக உள்ளவர்கள், இருதய நோயாளிகள், மூச்சுத் திணறல் இருப்பவர்கள், இவர்கள் அனைவரும் மலை ஏறுவதை தவிர்ப்பது நல்லது. முடிந்தவரை ஏதேனும் உடல் உபாதைகள் ஏற்பட்டால் உடனடியாக மலை ஏறுவதை தவிர்ப்பதே அனைவருக்குமே நல்லது. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி.
இங்கே தான் டேம் பாருங்க, நல்லா ஸ்டேடியம் மாதிரி இருக்கு.
போகலாம்.
அன்னைக்கெல்லாம் இது இவ்வளோ சீக்கிரம் வரல, பொறுமையாக ஒரு ஒரு இன்ச்சாக நடந்து.
கேஸ் ஃபார்ம் விட்றா, பாம்பு போடுறா, சரியாயிடும். ஏன்னா டார்ச் தர எதிரிக்க போயிட்டு வாடான்ற நீ. எப்படி இரன் பாடுற நீ என்ன?
இது சுரேஷ் இப்போ இல்லையா? இப்போ தான் நம்ம.
போட்டோ எடுக்க கூடாதுப்பா.
Okay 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 okay.
எடுக்காதப்பா.
ஒரே ஒரு ஃபோட்டோ ஒன்று இப்படி எடுத்துறீங்களா? நேரம் நிற்கிறேன். சார் எடுத்துட்டீங்களா?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
போதுமா, போதுமா.